தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? உங்களை தான் கேக்குறேன், எப்போ வரீங்க?
எப்போ வருவீங்க? அதெல்லாம் பேசாதீங்க, எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க?
எப்ப வரீங்க?
எப்ப வரணும்?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எப்படா வருவ சொங்கி? திருவிழா முடிஞ்சாங்க ஐயலா, இப்பே வாடா.
எப்ப வருவீங்க?
எப்ப வரீங்க? எப்ப வரீங்கன்னு சொல்லுங்க. வந்துட்டு இருக்கேன் மொட்டையா சொன்னா எப்ப வரீங்க? எங்க வர சொல்றேன்னா நான் எங்க இருக்கணும் அங்கதான்.
எப்போ வரீங்க? ஆமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ வரீங்கன்னு உங்ககிட்ட கேட்டேன், அவ்வளோதான். நீங்க பண்ண வேலைக்கு எப்போ வரீங்க அது சொல்லுங்க.
mynaa படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்துல ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான கேரக்டர்னா போலீஸா நடிச்ச ஆக்டர் சேது தான். அந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு வர May 23 actor சேதுவோட myyal என்ற படம் வெளியாக போகுது. இந்த படத்துல நமக்காக ஹீரோவா அவர் ஒரு புது கேரக்டரோட திரும்பி வந்திருக்காரு. ஸோ ஆக்டர் சேதுவோட mynaa to myyal பயணத்தை பத்தி மக்கள் கிட்ட பகிர்ந்து ஆடியன்ஸோட விஷஸை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
mynaa படம் பார்த்துருக்கீங்களா? mynaa படத்துல வந்து எப்போ வரீங்க எப்போ வரீங்க டயலாக் வருமா? அந்த போலீஸ் கிட்ட கேட்பாங்க அவங்க. அது வந்து இப்போ நீங்கள் யாருக்கிட்டயா ஃபோன் பண்ணி எங்களுக்காக ரீக்ரியேட் பண்ணணும். யூஸ்வலாக அந்த டைலாக் யார்கிட்ட சொல்லுவீங்க நீங்கள்?
நான் இது வரைக்கும் யார்ட்டையும் சொன்னதில்ல, வேணா இப்போ ட்ரை பண்ணுறேன். ஹலோ, எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க? இப்பயே வா, இப்பயே வா. myyal படம் வெற்றி பெற நாங்கள் வாழ்த்து, நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம்.
எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? உங்களை தான் கேக்குறேன், எப்போ வரீங்க?
2 டேஸ்ல.
ஸோ வந்து இந்த படத்தில் நடிச்சவர் தான் இப்படி வந்து இந்த கெட்டப்பில் வந்து மையல்னு ஒரு படம் பண்ணுறாரு.
என்ன அவசியம்?
மனசு வசியம்.
All the best for the movie. Congratulations. கண்டிப்பாக படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ஆடசாமி மாடுன்னு எங்க ஊர்ல கூப்பிடுவாங்க.
ஹலோ மாப்பிள்ள, எப்போ வருவீங்க? அதெல்லாம் பேசாதீங்க, எப்போ வருவீங்க?
ஐயோ, எப்போ வருவீங்க? சரி, நீ வரமாட்ட வையி, நான் வேற ஆளு கூப்பிட்டுக்கிறேன். மாப்பிள்ள டே, எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க? எப்போ வருவீங்க?
myyalனு ஒரு படம், அந்த போலீஸ் தான் இவர் சேது.
mynaa பார்த்தா எப்படி அழகா இருக்குமோ அதே மாதிரி தான் myyal படம். ஓகேங்களா? படத்துக்கு ஏற்ற மாதிரி, டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆனா அது ஒரு சூனியக்கார குடும்பம் சார்.
இந்த மாதிரி வந்து புது புதுசாக வந்து ஹீரோ வந்து நிறைய பேர் வராங்க, அவங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம், நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
ஸோ வந்து mynaa படத்தில் வந்து ஒரு டயலாக் வருமா, எப்போ வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டயலாக் வந்து இப்போ நீங்கள் ரேண்டமாக யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இல்லை நீங்கள் எப்போ உங்கள் யூஸ்வலாக நீங்கள் யார்கிட்டயாவது இந்த டயலாக் சொல்லுவீங்களா? அந்த மாதிரி யாராவது ஆள் இருந்தால் அவங்களுக்கு கால் பண்ணி இந்த டயலாக் சொல்லணும்.
யாருனாலும் ஓகே தானே. ஹலோ, எப்போ வரீங்க?
எப்போ வரணும்?
பண்ணியா பேசினா அதெல்லாம் இல்லை, எப்போ வரீங்க?
நீங்க சொல்லுங்க எப்போ வரணும்ட்டு.
நீங்க எப்போ வருவீங்க? அதை டைம் மட்டும் சொல்லுங்க, எப்போ வருவீங்கன்னு.
4:30.
myyal படம் வெற்றி பெற எங்களோட வாழ்த்துக்கள்.
எப்படா வருவ மக்கி? எப்படா வருவ சொங்கி? திருவிழா முடிஞ்சாங்க ஐயலா, இப்பே வாடா. எப்படா வருவ? ஓகேவா?
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ வந்து என்னன்னா, அந்த போலீஸா நடிச்சிருந்தார்ல அதுல, அவர் வந்து புதுசா myyalனு ஒரு படம் நடிக்கிறாரு. அதுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா myyal படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
எங்க எப்பங்க வரீங்க?
ஆ?
எப்போ வரீங்க?
கிளம்பிட்டா.
கிளம்பிட்டீங்களா? எங்க வரீங்க?
வந்துட்டு இருக்கா.
இப்ப வர முடியுமா முடியாதா உங்களால?
கிளம்பிட்டியா?
என்ன இப்படி சொல்றீங்க? இந்நேரம் நீங்க வரணும் தானே?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். வந்துட்டு இருக்கா.
எப்ப வரீங்க?
வந்துட்டு இருக்கையா வையா?
எப்ப வரீங்கன்னு சொல்லுங்க. வந்துட்டு இருக்கேன் மொட்டையா சொன்னா எப்ப வரீங்க?
எங்க வர சொல்ற?
எங்க வர சொல்றேன்னா நான் எங்க இருக்கணும் அங்கதான்.
உன்னை மண்டே பொழந்துரும் வை.
எங்க வாங்குங்க,
எங்க வர சொல்ற?
வாங்க, இங்கதான் வாங்க. இப்ப நீங்க வர முடியுமா முடியாதா?
உன்னை கொன்றுவா. இப்பெல்லாம் என்ன நீ பைத்தியமா உனக்கு?
ஏ வாப்பா, சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்காத, வாங்க.
எங்க வர சொல்றேங்கிற?
வர முடியுமா முடியாதா உங்களால?
வையா, வேலை வை.
சரி ஜியா அழுகுது, நீங்க வரீங்களா என்ன?
வர வர வை, கிளம்பிட்டு இருக்க வை.
கொஞ்ச நேரத்துல இறங்கிடும் வை.
கொஞ்சம் நேரம் இறங்கிடுவீங்களா? சரி வாங்க வாங்க. படம் நல்லபடியாக வரட்டும். எல்லாரும் வந்து நாங்கள் பார்க்கோம் தேட்டரில் வந்து. All the best.
சொன்னா mynaa படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
mynaa படத்துல வந்து ஒரு டயலாக் வரும், எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும்.
ஆமாம், அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து அவங்க ஒய்ஃப் கேட்பாங்க, நீங்கள் எப்போ வருவீங்க, எனக்கு தெரியாது எப்போ வருவீங்க.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, எப்போ வரீங்க?
இப்போ வந்து நீங்க வந்து அந்த டயலாக் சொல்றீங்கன்னா நீங்க வந்து யார்கிட்ட சொல்லுவீங்க? இல்ல உங்ககிட்ட அந்த டயலாக் யார் சொல்லுவாங்க?
எங்கள் கடை பையன்கிட்ட தான் கேட்பேன், எப்போ வருவீங்கன்ட்டு.
எப்போ வருவீங்க?
கடையை போட முன்னாடி கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுன்னா இப்போ அந்த அந்த டென்ஷனோட கேட்கக்கூடிய டைலாக்கு என்னுடைய இது பற்றி என் கடையில் உள்ள வேலை செய்கிற பசங்களை வச்சு தான்.
எங்களுக்காக அந்த டயலாக் ஒரு தடவை நீங்க கோவமா.
ஐயோ, அதெல்லாம் முடியாது, சான்ஸே இல்லை. அது அவங்களுக்கு தான் நல்லா இருக்கும்.
கோவமா எப்போ வரீங்க?
நம்மெல்லாம் வரணும்னு சொன்னாக்கா நல்லாவே இருக்காதுங்க.
ஸோ அந்த போலீஸ் தான் வந்து இப்போ இந்த படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படம் பேர் வந்து myyal.
myyal படம் வந்து நல்லா வரணும். இனி அந்த அந்த mynaa படத்தில் அவர் எப்படி நல்லா ஒரு சரியான ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணாரோ அந்த மாதிரி இந்த படத்துக்கும் அந்த மாதிரி பண்ணணுன்றதை நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.
உன் மனச அப்படியே என் கையில எடுத்துட முடியும். எங்க வீட்டு நாய் மாதிரி உன்னை வளைச்சு வைப்பேன். உன்னால இங்க இருந்து தப்பிச்சு போகவே முடியாது.
எப்போ வரீங்க?
எப்போ வரீங்களா?
ஆமா.
நான் எங்க வேலை பார்க்குறேன், எப்போ வரீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்போ வரீங்கன்னு உங்ககிட்ட கேட்டேன், அவ்வளோதான். நீங்க பண்ண வேலைக்கு எப்போ வரீங்க அது சொல்லுங்க.
நான் வேலை பண்ணேன்.
என்ன வேலை பண்ணீங்களோ வீட்டுக்கு வந்தா தெரியும் என்ன வேலை பண்ணீங்கன்னு சொல்லி.
என்னன்னு சொல்லுங்க.
என்னன்னு தெரியாமவா நீங்க இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கீங்க, இவ்வளவு தூரத்துக்கு பண்ணி வச்சிருக்கீங்க? ஆ
என்ன பண்ணாங்க?
ஆ சொல்லு.
சொல்லுங்க, நீ தான் சொல்லணும். என்ன பண்ண சொல்லுங்க.
நான் என்ன சொல்றதாங்க, நீ தான் சொல்லணும். இங்க எல்லாம் எனக்கு தெரியுது, நீ இப்படியே சொல்லி ஏமாத்திட்டு இருக்க.
என்ன சொன்னாங்க?
ஆ
என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுதுன்னு நீ தான் சொல்லணும். நீ என்ன உங்க அம்மா கிட்ட சொல்லிருக்கேன்னு சொல்லி விஷயம் இப்பதான் எனக்கே தெரியுது.
நான் என்ன சொன்னேன் எங்க அம்மா கிட்ட?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்ன சொன்னியோன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஃபோன் பண்ணி இப்பதான் சொன்னாங்க என்கிட்ட. அது
என்னன்னு சொன்னாங்க?
அதெல்லாம் அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீ. சரி, நீ ஃபர்ஸ்ட் எப்போ வர அது சொல்லு, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
என்னன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட கேட்டது என்ன, எப்போ வரேன்னு சொன்னேன், அவ்வளோதான். கிளம்பி கேட்டு பர்மிஷன் கேட்டு வா, பேசணும் இது பத்தி. ஹலோ,
சொல்லுங்க. வீட்ல இருக்க முடியலையா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ எப்போ வர அது மட்டும் சொல்லு.
அதாங்க வீட்ல இருக்க முடியலையா?
ஆமா, இருக்க முடியல, வா.
வெளியே எங்கனா போகணுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வா வீட்டுக்கு வா. என்ன என்ன எங்க வருதான்னு கேக்குற? ரோட்லயா வருவ? பக்கத்து வீட்டுக்கா போவ?
வெளியே போகலாம், வெளியே போகலாம்.
ஆ,
வெளியே போகலான்னு இருக்கேன்.
வெளியில யார் கூட போறான்னு இருக்க?
வெளியே டி நகர் ஏஜிஎஸ் வரைக்கும் போகலான்னு இருக்கேன்.
டி நகர் ஏஜிஎஸ்க்கு நீ எதுக்கு தனியா போற?
தனியா போகல,
அப்ப யார் கூட போற?
பசங்களோட.
பசங்க கூட நீ எதுக்கு போற? நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னிருக்கேன் போக கூடாதுன்னு. அது எப்படி நீ போவ?
எனக்கு வேலை இருக்கு.
அதெல்லாம் எனக்கு அப்போன்னா உனக்கு வேற ஏதாவது வேணும்ன்ற. அப்ப நீ என்னால கண்டிக்கிறதே இல்லை.
கால் இருக்கு.
கால் இருக்கு, கை எல்லாருக்குமே இருக்கு, காலு கை எல்லாருக்குமே இருக்கு. இல்லை நான் சொல்றேன்,
லைவ் கேஸ் லேண்ட் ஆயிருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ வர சொல்லு.
சரியா தான் டேட்டு போயிடும்.
ஆ,
டேட்டு போச்சுன்னா வேலை போயிடும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வரியா இல்லையா சொல்லு.
வேலை போச்சுன்னா வெளியே தான் வந்தாகணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வரியா இல்லையா?
சரி. ஆ?
நீ வரியா இல்லையா? ஹலோ,
ம், சொல்லுங்க.
வரியா இல்லையா?
எங்க வரணும்?
வீட்டுக்கு இப்போ வரியா இல்லையா?
இப்பெல்லாம் வர முடியாதுங்க.
அப்போ அவ்வளோதான் போ, நான் பாய், வெளியில போறேன்.
வெளியே போய் பார்த்து போயிட்டு வாங்க, பத்திரமா இருங்க, சேஃப்டியா பார்த்துக்கோங்க.
ஆமா,
கூட யார் வர?
நான் மட்டும் தனியா போறேன், பாய்.
தனியா போறீங்களா? சரி, சேஃப்டியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆமா,
லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க.
அதெல்லாம் ஷேர் பண்ண முடியாது.
லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க. நான் இங்கேருந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன்.
ம் சரி, ஓகே.
ம், பக்கத்து தெரு தானே போறீங்க?
சரி சரி சரி, ஓகே ஓகே. ஆமாம், பக்கத்து தெரு தான் போகிறேன். பேங்க் வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்னாச்சு? என்ன கதை?
ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி ஓகே பாய், நீ வேலை பாரு. சும்மா வெட்டி கதையாக பேசாத. எனக்கு வேலை இல்லை, உனக்கு வேலை இல்லையா?
ஆ,
ஃபோன் பண்ணோன்னே எடுக்கிற.
எனக்கா ஃபோன் பண்ணோடனே எடுக்கிறதா?
ஆ, வேலை இல்லாமல் இருக்கு, அதுதான் சம்பளம் தராங்களா? வேலை பாரு போ.
எப்படிங்க, எப்படி இவ்வளவு நல்லவங்க, எப்படி இவ்வளவு நல்லவங்க இருக்கு?
இல்லை இல்லை, அவர் நம்ப மாட்டாரு. நான் திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி கேட்டால கண்டிப்பாக இது ஏதோ prank பண்ணுதுன்னு நினச்சிட்டு இருக்காரு. அதனால தான் சாப்பிட்டா பேசுனாரு. ஸோ myyal movie பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு என் சைட்லேருந்து ஆல் the best. So எல்லாமே நல்லா வரணும்.